இது நாங்கள் கோவில்பட்டி வியாபாரி.
சந்தைக்கு வந்தாலே டாப்பு மாடு, ஜம்முன்னு இருக்குன்னா பார்க்க அழகா.
டாப் மாடு, நல்ல பைகாம்பு, நல்ல மாடு. ஹெச்எப்பு ஹெச்எப்பு ஆமாம், ஹெச்எப் கிராஸ், மூணு கலரு.
ஹெச்எப் கிராஸா, மூணு கலரு, வெள்ளை கருப்பு செவலை. எவ்வளோ ஆ எப்படி கேட்குறாங்க அக்கா?
ஆமாம், வந்து நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோம்ண்ணே.
கேட்டாங்களா?
அக்கா வந்து முப்பத்தொம்போது கேக்கு. ஆமாம், ஆயிரம் ரூபா முன்ன பின்ன இருக்கு, வந்தா கொடுத்துடலாம். பால் வந்து பால் வந்து ஒம்பது லிட்டர் இருக்கு.
கறவை எவ்வளோ இருக்கும் பால்? அஞ்சு நாள் ஒன்பது.
அஞ்சு நாள் ஒம்பது.
ஆ கண்ணுட்டி ஈனி எவ்வளோ நாள்?
காலங்கண்ணு ஒரு மாதம் இருக்கு.
குணத்துக்கு எப்படி இருந்து குணம்?
குணத்துக்கு நல்ல மாடு, திங்க குடிக்க கறவைக்கு நல்ல மாடு.
பொம்பளையால் கறக்கலாமா?
பொம்பளையால் கறக்கலாம், பொம்பளையால் கறந்த மாடு தான்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பொம்பளையால் கறந்த மாடு தான். வெயிலுக்கு மழைக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நல்லா தாங்கும். நல்லா காட்டுல மேய்ச்சல் மாடு.
ஆ இருக்குது.
குணமெல்லாம் நல்லா ஜம்முன்னு இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா அழகு, நல்ல அழகு, கொம்பு தலை கொம்பு நல்ல அழகு.
அழகுண்ணா சந்தைக்கு வந்து இதான் அழகா. சுத்தி சுத்தி வராங்களா? உங்க மாட்டை தான் சுத்தி சுத்தி எல்லாரும் வராங்க.
கேட்காங்க எல்லாரும் கேட்காங்கன்னா விலையில ஆகாம இருக்கு.
எழுதுங்கண்ணா.
ஆயிரம் ரூபா முன்ன பின்ன விலை தக்கத்துல இருக்கு.
உங்கள்கிட்ட மாடு நிறைய உண்டா அண்ணாச்சி?
நிறைய உண்டு மாடு உண்டு.
ராஜபாளையம் வியாபாரி. ராஜபாளையத்துல இருந்து இங்க வருவீங்களா வார வாரம்?
ஆமாம் ஆமாம், வரும்.
Super super. இளம் கண்டுக்குட்டிகள், ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கண்டுக்குட்டிகள். எத்தனை எண்ணிக்கை கிடக்குல
ஆமாம், இது ஆறு எண்ணம் கிடக்கு. இது ரேட்டு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா.
ஒரு கண்ணுக்குட்டினா?
ஆமாம் ஆமாம், சரி, வழக்கு.
இது வியாபாரத்துக்கு போதான் சம்சாரி வளர்ப்புக்கு. உங்களுக்கு வந்து மேலப்பாளையம் தான் சந்தை, வேற சந்தைகள் இருக்கு அங்கோடி ராஜபாளையம் பக்கம் சந்தை இல்ல, மேலப்பாளையம் தான் சந்தை.
சந்தை இல்லை, சந்தை இல்லை, மேலே போல.
இங்கதான் வருவீங்க. எப்படி தோட்டம் இருக்கும்?
ஆ, தோட்டம் இருக்கு, தோட்டத்தில்
எத்தனை மாடுகள் அங்க கிடக்கு? யாருக்குமே
ஏற்கனவே ஒரு ரெண்டு கிடக்கு.
ரெண்டு கிடக்கு. இன்னைக்கு எத்தனை வாங்கியிருக்கீங்க?
இன்னைக்கு ஆறு வைக்கிருக்கோம்.
ஆறு. ஏன் கண்ணுக்குட்டி வாங்குறீங்க? இடம் இளம் கண்ணுக்குட்டி வாங்குறீங்க, இதுல என்ன லாபம் நமக்கு?
வளர்க்க வளர்க்க லாபம் தானே.
இப்போ கண்டா வாங்கினோம் நம்ம பத்து ரூபாய்க்கு வாங்குறோம். மாடா வாங்கினா நமக்கு ஒரு ரூபா ஒன்று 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 இருபது அந்த மாதிரி ரேட்டு.
ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு வந்துடும் ஒரு கன்று.
ஓ,
அதனால தான் இது பத்து ரூபாய்க்கு வாங்கி நாங்கள் ரெண்டு வருஷம் பாடு.
பத்து மாட்டுக்கு பத்து வாங்கிடலாம்.
ஆ, அது பத்து இது வாங்கி ரெண்டு வருஷம் கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டா பிரச்சனை.
தோட்டம் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை.
ஆமாம், தோட்டம் இருக்கணும்.
வருங்காலத்துல கறவைன்னா
ஆமாம், கறவைன்னா ஈத்து கணக்கு தான்.
ஒரு பத்து அடிக்குமா? அஞ்சு அஞ்சு பத்து
ஆ, இல்லை, மொதல் ஈத்துக்கு அவ்வளோ வராது.
வர வர வரும்னா
ஆமாம், ரெண்டு மூணு ஈத்து போனதுக்கப்புறம் தான் பால் வராது. மேலப்பாளையம் சந்தை வந்து நல்லா வரும்.
நல்லா இருக்கு, வாங்கலாம். வாங்குறவங்களுக்கு லாபம் தான்.
ஆமாம் ஆமாம்
வடக்க போக ரேட்டு கூடலாண்ணே.
ஆமாம். வடகர் நான் அந்தியூர், ஈரோடு அந்த சைடுலாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு கூட ஒன்றரை லட்ச ரூபா மாடு.
பத்தாயிரத்துக்கு சூப்பர் தான்.
ஆமாம்.
ஆ வியாபாரி.
கரிவலம் வியாபாரி தான்.
என்ன ரக மாடு இது?
இது ஜர்ச்சி மாடு தான்.
செவலை, சுத்த செவலை.
செனை
சின்ன மாடுனா எத்தனை மாசம் சென்னை அண்ணாச்சி?
இன்னும் இருபது நாள் இருக்கு டயம். ஈனைக்கு இருபது நாள் தான் இருக்கு உண்மையிலே.
உண்மையிலையா?
இரு பால் ஆறு ஆறு கறந்துருக்கே தலையத்து.
பால்னா எவ்வளவு ஒரு பால்? பால் ஆறு ஆறு நம்ம ஏரியால உண்மைதானே?
ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் கறந்துருக்கு ஒரு நாளைக்கு தலையத்துல.
தலையத்துல. இது வரக்கூடிய ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாயிரத்து.
எவ்வளவு சொல்றீங்க?
இது நான் ஐம்பது ரூபா சொன்னையா. ஐம்பது ரூபா வாரம் முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு தான் கேட்காங்க.
எவ்வளோனா கொடுக்கலாம்
நான் நாற்பது ரூபானா இருந்தால் கொடுத்துடலாம்.
நம்ம சப்ஸ்கிரைபருக்கு.
ஆமாம்.
சரி, உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
எண்பத்தி நாலு எண்பத்தொம்போது எண்பத்தஞ்சு இருபத்தி மூணு தொண்ணூறு.
சரி, இந்த மாடு வாங்கிட்டு போறவங்களுக்கு எப்படி லாபம் அதை சொல்லுங்க.
இது வாங்கிட்டு போய் வச்சு கறக்கிற அளவுக்கு லாபம். ஒரு அஞ்சு இதுக்கு வச்சுக்கலாம். அஞ்சு இது ஆறு இது.
நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வெளியே எங்கேயும் கிடைக்காத வாய்ப்பு இல்லையா?
இது யார் கொடுப்பா? கிராமத்தை கொடுப்பாங்களா? கோழி என்ன விலைன்னு கேட்க பட்டிக்காட்டில் எப்படி கொடுப்பாங்க?
கம்ப்ளைண்ட் இல்லைல்ல, ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைல்ல.
எந்த கம்பெனியும் கிடையாது. உத்தரவாதம் கொடுக்கலாம் அந்த மாட்டுக்கு.
வியாபாரி இல்லை, வழக்க வாங்கிட்டு போடுறோம்.
அருமையான ஹெச்எஃப் கிராஸ் கண்டுபிட்டிங்கன்னா எவ்வளோ எவ்வளோ ரேட்டு?
நாற்பது கேட்டணும், முப்பத்தஞ்சுக்கு முடியும்.
முப்பத்தி அஞ்சு ரெண்டு. ஒன்று மேலப்பாளையம் சந்தைக்கு புதுசா வரீங்களா?
நிறையமே வந்திருக்கு.
ஊர் பேரு?
மரத்தாண்ட.
விவசாயி.
ஆமாம்,
ஆ மாடு விற்க வந்தீங்களா அப்போ வாங்க வந்தீங்களா?
வாங்கி இப்போ விற்றுட்டு தான் வாங்கிட்டு வரோம்.
இந்த மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், வாங்கியிருக்கேன்.
மடுக்கட்டு ஜம்முன்னு இருக்கு. மாட்டுக்கும் மடுக்கும் சம்மந்தம் இல்லாம இருக்கு, அப்படி இருக்கு.
ஆமாம்,
ஆ, எவ்வளோ பால் இருக்கும் அண்ணாச்சி?
நாலு நாள் இருக்குங்க. நாங்கள் சொல்ல இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஆ, முடிஞ்சது இருபத்தி ஒண்ணா?
இருபத்தம்பது வயசுலாம் ஆயிட்டு.
ஆ, வயசு எப்படி இருக்கும் மாட்டுக்கு? ரைட், அதான் ரேட்டு வரும்.
ஆமாம்,
இன்னும் எத்தனை இதுக்கு நம்ம வச்சுக்கிடலாம் கொண்டு போனா
அது நம்ம எவ்வளோ முடிஞ்சோ அவ்வளவு போனதை பொறுத்து.
பேணுதை பொறுத்து இருக்கு. வெயிலுக்கு அவ்வளோதான் பட்ஜெட்டும்.
அவ்வளோதான்.
இருபதாயிரம் தான்.
பட்ஜெட்டுக்கு அவல அந்த மாடு இப்படி பொங்குற மாடு தான் கறக்கும். இது கறக்கும் போனது முப்பது ரூபா பால் போகாது.
இப்படிப்பட்ட மாடு தான் வாங்கணுமா? ஆனா மாடு உயரம் இல்லையா?
வாங்கணும்.
உயரம் இதெல்லாம் சின்ன சைஸா இருக்கு.
கட்டை மாடு தான், பால் காவை தான் இருக்கு.
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
மாடு பத்து மாடு இருக்கு.
ஒரு லிட்டர் பால் எவ்வளோன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க?
அது முப்பது முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு தான். பால் விலைலாம் கட்டாது.
ஒரு லிட்டர் தண்ணியை இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபாங்களா?
ஆமாம், நம்மகிட்ட தான் கேட்க போறான். தவிட்டு வேலை அப்படி மேலே போகுது. தவிட்டு வேலை அநியாய விலை சொல்லுதான்.
மாடு
ரெண்டாயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தவிடே கிடையாது. புண்ணாக்கெல்லாம் அறுபத்தி ரெண்டு ரூபா அறுபத்தி ரூபா சொல்லலாம்.
வருங்கால இளைஞர்கள் மாடு வளர்ப்பு வளர்க்கலாமா, ஜெயிக்கலாமா?
அதெல்லாம் ஜெயிக்கும்னு சொல்ல முடியாது.
கஷ்டம்.
நாங்களே இரு நாற்பது வருஷம் இருக்க மல்லிகை தான் கிடக்கும். விடக்கூடாங்கிறதெல்லாம் மல்லிகை கிடக்கும்.
நடுவக்குறிச்சி இது மதுரையில் உள்ள மாடு இருந்தா ரெண்டு மாடு நாட்டு மாடு வளர்க்கறதுக்கு வளர்க்கறதுக்கு ஆமாம் ஆமாம் வளர்க்கறதுக்கு
எல்லாம் நாட்டு மாடு. யாருமே அப்படியா? நாட்டு மாடு உங்களுக்கா? நாட்டு மாடு வளர்த்து லாபம் கிடைக்குமா அண்ணாச்சி? எல்லாரும் நாட்டு மாடை புறக்கணிக்கிறாங்க, லாபம் இல்லை லாபம் இல்லைன்னு சொல்லி. எவ்வளவு எவ்வளவு மாடு வாங்கிக்கிறீங்க?
ஒரு பத்து ஐம்பது மாடு இருக்கும்.
ஐம்பது மாடு கிடக்குண்ணே. அதை பெருக்கணும், அடுத்து அடுத்து கொண்டு போகணுமா?
ஆமாம் ஆமாம் அதான் மாட்டை வாங்கி சேர்க்க, மாடு வாங்கி சேர்க்க.
வாங்கலாம் லைட்டா. அப்படியா? ஆ, ஒவ்வொரு மாடையும் ரெண்டு ரெண்டு பேரும் மூணு பேரும் சைட் சைடால பிடிச்சிட்டு இருந்தாங்க.
ஆமாம் சரி அது சரி.
குணம் அங்க போய் சரியாயிருமா? நாட்டு மாட்டுல எப்படி லாபம் எடுக்கலாம் இதுல சொல்லுங்க.
இது மாட்டோட இனி அதே அங்கே அதிலே மாட்டில் பயிராகி அங்கே இனி அங்கே கட்டி அப்படியே விற்பாங்க.
இப்போ கண்ணுட்டியில லாபம்.
ஆமாம்,
ஒரு ஐம்பது மாடு நூறு மாடு வளர்த்தா இதோட பால் வந்து நம்ம எடுக்க முடியாதோ?
சில மாடு கொடுக்கும், சில மாடு கொடுக்காது. ஆனால் திக்கா இருக்கும் பால், நாட்டு பால் திக்கா இருக்கும்.
ஒரு லிட்டர் நூறு ரூபாங்க. இதுல நாட்டு மாட்டு பால் குடிச்சாச்சுன்னா நோயெல்லாம் குறையுது, சுகர் வர மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம், வாசமான நடை.
மாட்டு பால் குடிக்க போய் எப்படி இருக்கான் பாருங்க. நாட்டு மாடு.
ஆஹ், உங்களுக்கு சுகர் இருக்கா, பிரஷர் இருக்கா?
இல்லை,
இல்ல. வயசு
வயசு அறுபத்தி அஞ்சு.
அறுபத்தி அஞ்சு. நீங்களே ஒரு சாட்சி. நாட்டு மாட்டு பால் குடிச்சா நோய் வராது. ஒண்ணு
நாட்டு மாடு பால் குணம் கிடைக்காது, குணமாக கொடுக்காது எல்லா மாடு.
ஓ, சில மாடுகள் கொடுக்கும், ஏதோ ஒண்ணு ஒண்ணு கொடுக்கும்.
மாடு தாங்க
நாட்டு மாடுக்கு நோய்கள் வருமா அண்ணாச்சி?
சாமானியம் வராது.
வராது. வந்தாலும் தன்னாலே சேப்பே தன்னாலே இதாயிருமா, அடிச்சிடும் டப்புன்னு.
பால் எப்படி இருக்கு? திக்கா நாட்டு பால்.
ஜம்முன்னு இருக்குன்னு. ஆஹ், இதை குடிச்சு பழகிட்டாங்கன்னா வேற எதுவும் குடிக்க மாட்டாங்களா?
ஆமாம்.
நரசிங்க நல்லூர்.
கேட்ட
அருமையான மாடு, மாடு கண்ணுக்குட்டி. ஓ, இளவுதான்.
ஆமா, ரெண்டு பல் மாடு தான். நான் நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னேன், முப்பத்தி ஏழு கேட்காங்க.
எல்லாம் நெருங்கிட்டா விட்டுறேன்டேனே.
நாற்பதுனா விட்டுலாம்.
நாற்பது ரூபா எதிர்பார்க்கீங்க.
ஆமா, பால் ஒரு எட்டு லிட்டர் ஓடும்.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? பால் நாலு நாலு எட்டு.
ஆமா, காளைங்கன்னு
கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி பிறந்து எவ்வளவு நாள் இருக்கும் இது?
ரெண்டு மாசம் ஆச்சு.
ஓகே, இன்னும் எவ்வளவு நாள் கறக்கலாம்? கறந்தா
இன்னொரு ஏழு எட்டு மாசம் கொடுக்கும். தீவனம் போட்ட ஒரு வருஷத்துக்கு கொடுக்கும்.
ஒரு ஆறு மாசமா கறக்கலாமா?
சிந்து மாடு வெயிலுக்கு நல்லா இருக்கும்.
வெயிலுக்கு எப்படி இருக்கும்? மணி பத்து மணி ஆச்சு. இழப்பு இருக்குதா?
இழப்பு இருந்தா இதுக்குள்ள இழைக்க ஆரம்பிச்சிருமே.
இழப்பு இல்லை.
இல்லை, ஆ மேய்ச்சல் மேய்த மாடு தான்.
மேய்ச்சலுக்குலாம் நல்லா இருக்குமாண்ணா? குணம் எப்படி இருக்கு? குணம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
குணம்லாம் நல்ல குணம். ஆமா,
ஏன் நிற்குது விற்கலை?
விலை கூடங்க இங்கே சந்தை ரேட்ல வந்து பாதி விலைக்கு தானே கேட்பாங்க.
நம்ம ஏரியால புரட்டாசி மாசம் வியாபாரம் இப்படிதான் இருக்குமோ?
அது கசாப்பு தான் குறையும், பால் மாடு குறையாது.
அப்படியா?
கசாப்பு மாடுன்னா குறைஞ்சி போகும். இனிமே எல்லாரும் மாலை போட்டுருவாங்களா?
ஓ, சாப்பிட மாட்டாங்கண்ணா.
ஆமா,
பால் மாடு சீசன் எப்போ நல்ல விற்பனைன்னா எப்போ இருக்கு? எந்த மாசம்?
இப்போ தான் விற்கும். தை மாசத்துல வந்து கீழே இறங்கிரும்.
ஓ, இப்போ புல் உழுதுனால எல்லாரும் வாங்குவாங்கண்ணே.
இப்போ வந்து விலை குறைய நிற்கும்ல மாடுவா, அதனால எல்லாரும் வாங்கிடுவாங்க. தை மாசத்துல வந்து பால் செழிச்சிரும், எல்லா மாடு ஈன ஆரம்பிச்சிடும், ஈத்து காலம் ஆயிரும்.
அப்படிங்கிற பால் மிச்சம் எல்லாம் பால்காரன் பால் எடுக்க மாட்டான். அப்படிங்கிற பால் மாட்டு விலை குறைஞ்சிரும்.
தை மாசம் விலை குறையும்.
ஆமா,
சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
நாற்பது ரூபானா கொடுத்துருவோம்.
திம்மராஜபுரம் எத்தனை மாடு வாங்கணும்னு வந்தீங்க இன்னைக்கு?
ஒண்ணுதான் வாங்கணும் தான், ரெண்டு வாங்கியாச்சு. இந்த மாடு அந்த மாடு அந்த
இது ஒண்ணு, ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி வேற ஓ, அங்க கிடக்குதுன்னா நாட்டு மாடு சைஸ்ல கிடக்குது.
அந்த அந்த மாடு. ஆமா.
இந்த மாட்டோட சிறப்பு பால்
பால் எவ்வளவு இருக்கு? எவ்வளவுமா சொன்னாங்க? மூணு மூணு ஆறு சொன்னாங்க.
எத்தனாவது ஈத்துக்கு ஆயிருக்கு?
அது ஒரு நாலு ஈத்து இருக்கும்.
சரி, பெண்களுக்கு தன்னம்பிக்கை ஒரு நாலு வார்த்தை சொல்லுங்க. மாடு வளர்த்து பழச்சிக்கலாமா?
அதெல்லாம் பழசிக்கலாம். காப்பாத்த முடியாதுல்ல, பார்க்கணும். பார்த்தாதான், கஷ்டப்பட்டாதான் பார்க்க முடியும். கஷ்டப்பட்டு பிள்ளைகள் பார்த்தாதான் நம்ம மாடாகும்.
ரொம்ப ஆர்வமா பார்க்கணும்.
பார்க்கணும்.
பார்த்தா லாபம் இருக்குதா?
லாபம் இருக்கும், லாபம் இல்லைன்னு சொல்ல முடியாது, லாபம் இருக்கும். கஷ்டப்பட்டு பார்க்கணும்.
இல்ல ஒரு ஒரு கடைக்கு வேலைக்கு போறாங்க, ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்காங்க,
அப்படி அதுக்கு பார்த்தா இதை பார்த்துட்டு போயிடலாமே. நம்ம சொந்த தொழில் நம்ம வேண்டாம்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து படுத்துக்கலாம்.
சொந்த தொழில்.
அங்க படுக்க முடியுமா உங்களுக்கு? இருக்க முடியுமா?
முதலாளி வந்துருவாரு வந்துருவாருங்க. இப்ப கேமரா வேற வச்சுட்டாங்க.
ஆஹ் அப்புறம் எல்லா இடத்தும் பார்த்தாதான் முடியும். இதுனா கொஞ்ச நேரம் நம்ம வேலையை முடிச்சுட்டு போய் படுத்துக்கலாம், வீட்டுல ரெஸ்ட் எடுத்துக்கலாம்ல உங்களுக்கு.
இல்ல சில கடைகளுக்கெல்லாம் போயிட்டு ராத்திரி ஒன்பது மணிக்கு தான் கடையில இருந்தே வராங்க, வெளியே வராங்க.
ஆஹ் நேரம் ஆயிரும்.
வீட்டுல நேரம் ஆயிரும்னா
இது அப்படி இல்லை இல்ல, இது நம்ம சொந்த தொழில் தான்.
சொந்த தொழில். இது வாங்கிருக்கீங்களோ?
ஆமா, அந்த மாடு வாங்கி
அந்த மாடு எவ்வளவுக்கா பால் எவ்வளவு இருக்கும்?
அது நாலு மூணு ஏழு இருக்காங்க. எத்தனை இருக்கா? இருக்கிறது கறக்க வேண்டியதுதான்.
ஏன் மாடு இப்ப புதுசா வாங்குறீங்க?
மாடு பால் வத்திட்டு வீட்டுல, அதனாலதான் வாங்கிட்டு போறோம்.
ஓ, மழை இல்லை.
மழை இல்லை, மாடு செனை, அதனால பால் இல்லாதான் வாங்கிட்டு ஐம்பது ரூபா.
ஒரு லிட்டர் பால் எவ்வளவுன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? ஐம்பது ரூபா. நீங்களே கொண்டு கொடுத்துருவீங்களா?
நாங்களே கொண்டு
வசூல் ஆயிருதா? மக்கள் தந்துருந்தாங்களா?
ஆ அதெல்லாம் கரெக்டா இருப்பாங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
இப்படி தண்ணி கிண்ணி கலக்காம சுத்தமா கொடுப்பீங்களா?
நான் நாங்கள் கரெக்டான ஆளுகளுக்கு கரெக்டாக பாலை கொடுக்கறனால எங்களுக்கு தெளிவாக தர்றாங்க. எங்கள் பால் யாருமே குறை சொல்ல மாட்டாங்க.
நல்லா விரும்பி வாங்குவாங்க.
ஆமாம்,
இதெல்லாம் எப்படி இருக்கும்? டிகிரி அடிக்குமா ஓரளவுக்கு?
நாங்கள் டிகிரிலாம் போட்டு பார்க்க மாட்டோம். அப்படியே கறந்து அப்படியே வீட்டுகளுக்கு குடிகளுக்கு தான் கொடுப்போம்.
அப்படியே கொடுத்துருவீங்க.
வீட்டுகளுக்கு
ஓ, உங்ககிட்ட வாங்கினாலும் வேற மாற மாட்டாங்க.
வாங்க மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க. எப்போ எத்தனை மணிக்கு கொண்டு போனாலும் என்கிட்ட தான் வாங்குவாங்க.
அதுதான் ஸ்பெஷல்.
ஆமாம், இது இருபத்தி ஏழு.
இது எவ்வளவு ரேட்டு? ஒரு மாடு கண்ணுக்குட்டினா?
ஆமாம், பொட்டைக்கண்ணு பொட்டை பொட்டைக்கண்ணு ஊட்டி.
கண்ணுக்குட்டி நல்ல ஜாதி கண்ணுக்குட்டி மேல இருக்குண்ணே. ஒட்டை கண்ணுக்குட்டி சூப்பர். இந்த மாடு இருபத்தி ஆறு மாடு கண்ணுக்குட்டினா. இதுக்கு வந்து ஒரிஜினல் காளைங்கண்ணு, காங்கேயம், பியூர் காங்கேயம்.
யூடியூப் ஐடி காங்கேயம். காங்கேயம். ஆமா,
இது எந்த ஊர் சந்தையில வாங்குறீங்க அண்ணாச்சி?
வடக்க சேலத்து பக்கம்.
சேலம்லாம் போவீங்களா? தமிழ்நாட்டுல எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க நீங்க?
அது எல்லா சந்தையும் போயிட்டு தான் இருக்கு.
சுத்தமானதானா, பியூர் தானா?
பியூர் தான், பியூர் காங்கேயம் தான்.
வளர்க்குறவங்களுக்கு எவ்வளவு சொல்றீங்க? சொல்ல வரல இன்னைக்கு ஜோடி வாங்கினா லாபம் தான்
நான் இருபத்தஞ்சு ரூபாண்ணே. ம், நான் வந்து ஆறு வருஷம் எண்பது அறுபது ரூபா எழுபது ரூபாய் விற்கும்.
விற்கும். ஒரு ஆறு மாசம் வளர்த்தாலே போதும்னா.
ஆமா, இனிமே தான் வரும்.
திமிழ்ல அப்படி நல்லா இருக்கா? ஜோடி பொறுத்த எப்படி ஒரே மாதிரி இருக்கா?
ஆமா, ஒரே மாதிரி தான் இருக்கும்.
எவ்வளவு நாள் எத்தனை வயசு இருக்கும் அண்ணாச்சி இது?
நாலு மாசம் இருக்கும்.
எப்படி கேட்டுட்டு இருக்காங்க இன்னைக்கு?
இதெல்லாம் இருபது ரூபாய் கிலோ இருக்கா?
இருபது ரூபாய்க்கு உள்ள.
ஒரு இருபத்தி ரெண்டா வித்துலாம், ரெண்டுனா வித்துலாம்.
இருபத்தி ரெண்டு. உங்க நம்பர் ஏதாவது இருக்கா? யாராவது வேணும்னா இருக்கு.
நம்பர்
வண்ணார்பேட்டைக்கு.
வண்ணார்பேட்டை. ஒரு மாடு இதுக்கு கண்டுபிட்டி உண்டா அண்ணாச்சி?
ஆமாம், காலங்கண்ணு.
காளைங்கண்ணு. எவ்வளவு சொன்னாங்க? எவ்வளவு?
நாற்பத்தி அஞ்சு சொன்னாங்க.
ஆ,
எங்களுக்கு நாங்கள் முப்பத்தி அஞ்சுன்னு வாங்கணும்.
முப்பத்தஞ்சு. சரிதானா அண்ணாச்சி விலை?
எங்களுக்கு பிடிச்சது வாங்கணும்.
பால்
பால் ரெண்டு அஞ்சு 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 பத்து இருக்கு. நாங்கள்
வெயிலுக்கு எப்படி இருக்கும்?
அங்கே போய் கறந்து பார்த்தா சொன்னோம்.
இது எவ்வளவு இருக்கும் பால்? பால் பத்து அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் மாடு கண்ணுக்குட்டியோன சேர்மாதேவி கருப்பு வெள்ளை மாடு.
இது
ஆ அப்படி காளைங்கன்னு ஆணு கா காளைங்கன்னு.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி அண்ணாச்சி? ஆம்பளை பிள்ளை. காம்பு ஜம்முன்னு இருக்கு, அழகா இருக்கு கருங்காம்பு. செக் பண்ணீங்களா ஃபுல்லா?
ஆ செக் பண்ணி ரெண்டாவது வித்து.
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் இப்போ தான் வாங்கிட்டு போகிறோம். தான் பார்த்து பார்க்கணும்.
இல்லை அவங்க சொல்லியிருப்பாங்களா ஒரு இது
அவங்க ஆறு ரெண்டு நாள் சேர்ந்து ஆறு லிட்டர் இருந்தாங்க.
மூணு மூணு ஆறு. உங்க கணிப்பு
எங்கள் கணிப்பு அவ்வளோ இருக்கலாம்னு நம்பிக்கை தான்.
இருக்கு.
சொன்ன விலை முப்பத்தஞ்சு சொன்னாங்க, நாங்கள் முப்பத்தி மூணு வாங்கினோம்.
ஆ முப்பத்தி மூணு. ஆறு லிட்டர் பால் உள்ளது முப்பத்தி மூணு ரூபா வந்துருதுண்ணா.
ஆமாம்,
நம்ம ஏரியா வெயிலுக்கு எப்படி இருக்கும் இது?
வெயிலுக்கு இது நிழல் வீட்டில் தானே கிடக்கும்.
இப்போ கிராஸ் மாடு. எத்தனை மாடு வளர்க்கீங்க வீட்டுல?
வீட்டில் மூணு.
மூணு. இது ஒன்று நாலு. மாடு வளர்ப்பு எப்படி எனக்கு லாபத்துல போகுதா இப்போ?
லாபத்தில் என்ன போகுதுன்னு சொல்ல முடியாது, விலைவாசி இருக்கலான்னு
இது டிகிரி அடிக்குமா? அந்த மாட்டு பால் டிகிரி அடிக்குமா?
இனிமே தான் பார்க்கணும். நாங்கள்
இல்ல கருப்பு வெள்ளை சில ரொம்ப தண்ணியா இருக்கும் அப்படி இப்படிங்க.
அது வீட்டு நம்ம பழகுனமானா தெரியும். இதனால வாங்கிட்டு போகிறோம். வாங்கிட்டு போகிறதுனால இனிமேல் தான் அதில் உள்ளது தெரியும்.
நீங்களே வாங்கிட்டீங்களா தரகரா?
இது தரகர் தான் ஒரு ஆள், நம்பிக்கையான தரகர் தான்.
நல்ல நம்பிக்கையான தரகர் தானா?
நம்ம நாங்கள் நம்பிக்கையோட தான் வாங்கிட்டு போகிறோம். இதுக்கு மேலே ஆண்டவன் வழி.
நம்ம ஆலங்குளம்.
அந்த மாடு வித்திருக்கீங்களா வாங்கியிருக்கீங்களா?
இல்லை வாங்கியிருக்கு.
வாங்கிட்டு போறீங்க. மாடு கண்ணுக்குட்டி.
ஆமாம் ஆமாம்.
ஆ பால் எவ்வளவு இருக்கு இதுல? பால் நாலு நாலு எட்டு.
பால் ஒரு எட்டு லிட்டர் வரும். ஆமாம். காளைங்கன்று காளைங்கன்று
காளைங்கண்ணு. எத்தனாவது ஈத்து மாடு?
நாலு ஈத்து இருக்கும். மொட்டை மொட்டை.
மொட்டை. வெயிலுக்கு தாங்குமா அண்ணாச்சி?
ஆமாம். நம்ம முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, முப்பது ரூபான்னு வாங்கியிருக்கேன்.
ஆ முப்பதாயிரம். யாரும் கேட்டா எவ்வளவுனா கொடுப்பீங்க? என்ன
இனிமேல் நாற்பது ரூபா வரும்.
இவ்வளவு மாடு வந்திருக்கலாம்.
ஆமாம்.
இதுல என்ன ஸ்பெஷல்? இதையா
விட்ட இடத்துல நிற்கும், அது பாட்டுக்கு நிற்கும், அது பாட்டு கறவை இருக்கும். யாரு வேணாலும் கறக்கலாம்.
வருங்காலத்துல கறவை கூடுமா? வாய்ப்பு இருக்கா?
ஆமாம்
காம்பை பற்றி சொல்லுங்க. மாடுலாம் நல்லா இருக்கா?
ஆமாம். நம்ம அடுத்த இதுல பத்து லிட்டர் ஓடும்.
கண்டிப்பா வரும்னா நல்லா இருக்கா?
ஆ
பால் நரம்புலாம் ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம்.
நாங்குநேரி சொந்த ஊரு.
சொந்த ஊர் நாகர்கோவில்.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
இது நாட்டு மாடு, நாட்டு மாடு கிராஸ்.
நாட்டு மாடு கிராஸ்.
ஆமாம்
இது பாலுக்கு வாங்குறீங்களா இல்லாட்டா வேற
ஆமாம், சின்ன பிள்ளைகளுக்கு பால், குழந்தைகளுக்கு.
குழந்தைகள் பாலுக்கு? ஓகே. கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி அண்ணாச்சி?
கண்ணுக்குட்டி போட்டால் கண்ணுக்குட்டி. சொன்னது முப்பது சொன்னாங்க, முப்பது வாங்கினது இருபத்தி எட்டு.
ஆ இருபத்தி எட்டு.
ஆமாம், பாலை ஆறு சொன்னார், நான் ஒரு நாலு இருந்தாலும் போதும்.
பால் எவ்வளவு எதிர்பார்க்கீங்க? ரெண்டு ரெண்டு நாலுண்ணா. குணத்துக்கு நல்லா இருக்கா?
கறந்து பார்த்தா நல்லா இருக்கும்.
ஏன்னா நாட்டு மாடு கிராஸுக்கு பட்சத்தில் குணம் தான் பஸ்ல வாங்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ நல்லா இருக்கும்.
எத்தனாவது ஈத்து இருக்கும் இது?
இது மூணாவது இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்னெல்லாம் வளர்க்கீங்க தோட்டத்துல?
தோட்டத்தில் ஆடு கிடக்கு, கோழி, மாடு மாடு.
ஆடு மாடு கோழி.
ஆமாம், வேலைகளும் கொஞ்சம் இதே சைடில் பார்த்துக்கலான்னு.
வேற ஒரு வேலையும் பாக்குறீங்களா?
ஆமாம், சரி.
Civil engineer. ஆடு மாடு கோழி வளர்ப்புல லாபம் இருக்கா அண்ணாச்சி?
நாம் தெரியல, இனிமேல் தான் பார்க்கணும். இப்போ தான் ஆரம்பம்.
ஓ இப்பதான் ஆரம்ப நிலை.
அதுமா.
நித்தியவளம்.
ஆ இது வாங்கியிருக்கீங்களா வித்திருக்கீங்களா?
ஆமாம், கொண்டாந்து விற்றுருக்கோம்.
வியாபாரி நீங்க.
அப்போ வியாபாரி.
இதுல பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? பால்னா
பால் வந்து நாலு நாள் வரும்.
என்ன ரகம்?
சிந்து மாடு, ஜாதி மாடு தான். வேலுக்குள்ள தாங்கும். இது நாலாயிரத்து இருபத்தேழு ரூபா சொல்லி இருபத்தி ஏழு ரூபா கொடுத்துருக்கு.
நான் வாங்குறவங்களும் லாபம் தான்.
அவன் லாபம் தான்.
அன்னைக்கு பரவாயில்லையா புரட்டாசி?
புரட்டாச்சி சுமார் தான் இருக்கு, விலை இல்லை. ஆமாம் ஆமாம், நல்ல சீசன் முப்பது ரூபாய்க்கு போகும்ல.
இது நல்ல சீசன்ல கூடுதல் போகுமா?
இந்த மருதமுத்தூர் தெற்க கண்டப்பட்டிலேருந்து வரோம். கால்நடை விவசாயி தான்.
அந்த ஒரு மாட்டை சுத்திட்டே இருக்கீங்களா சந்தை ஃபுல்லா? இது வாங்கிட்டு போறீங்களா விற்க கொண்டு வந்தீங்களா?
இல்லை, வாங்கிட்டு வாங்கிட்டு போகிறேன்.
ஏன் சந்தை ஃபுல்லா சுத்திட்டே இருந்த மாதிரி இந்த ரவுண்ட் அடிச்சு?
அதான் ஒரு அறுபது ரூபா வந்து சுற்றி பார்த்தேன். இது ஆறாயிரம் சொன்னார், அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஆ ஐநூறுரூவா தான் குறைச்சிருக்கீங்க.
ஆயிரம் குறைச்சிருக்காரு.
சிலர் ஆயிரம் குறைச்சா ரெண்டாயிரம் குறைச்சா மூவாயிரம்.
ஆ அஞ்சாயிரத்தி ஐநூறுபா கொடுத்தேன், ஐநூறுபா குறைச்சாங்க. இது பசு கண்ணுட்டி.
இது வளர்ந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? நல்ல ரகமா இருக்குமா?
ஆ வளர்ந்துச்சுன்னா நல்லா இரு பிளாட்டு, நல்ல பால் இருக்கும், நல்லா ஊட்டம் பருத்தி கொட்டை புண்ணாக்கு வச்சு கொடுத்து வளருது.
ஏத்தணும்னா என்ன ரகத்தோட சேர்ந்ததால இது என்ன ரகம் எதிர்பார்ங்க?
இது இரு பிளாட்டு தான், கலப்பினம் தான்.
கலப்பினம் தான். வயிறு கொஞ்சம் ஏன் கண்ணுட்டி வாங்கின மாடு பெருசா வாங்கிக்கலாம்ல?
நான் ஒன்றரை ஒன்றரை வருஷத்துல மாடாயிடும். பெரிய மாடு வந்து உறுதியான்னு சொல்ல முடியாது. பட் கண்ணுட்டி இல்லாமல் ஊட்டம் கொடுத்து வளர்த்தோம்னா கொஞ்சம் மாடு நல்லா ஆரோக்கியமா இருக்கும். வீட்டில் ஒரு மாடு ஒரு காளை கண்ணுட்டி இருக்கு, ஒரு ரெண்டு வெள்ளாடு இருக்கு.
ஆ, வேற என்ன தொழில் பாக்குறீங்க?
இந்த சுய சுய தொழில் மாதிரி மஞ்சள் மசாலா காய்கறி கொஞ்சம் விற்பேன். ஒரு மூணு மணி நேரம் பார்ப்பேன். அதுக்கு அதுக்கு பிற்பாடு இந்த
எந்த ஏன் உங்களுக்கு மனசு பிடிச்சதுல என்ன ஸ்பெஷல் ஏதாவது?
கலரு கொஞ்சம் பிடிச்சிருக்கு.
ஓ, இந்த கலர் நல்லா இருக்குமா அவங்க ஏரியாக்கு?
ஆ நல்லா இருக்கும்.
வெயில் தாங்குமா? இப்பவுமே கொஞ்சம்
அது எப்படி இருக்கும், போய் குளிப்பாட்டி தீவனம் வச்சோம்னா நல்லா இருக்கும்.
என்ன தீவனம் கொடுத்தா நல்லா பால் கறக்கணும் உங்க அனுபவத்துல?
ஏன் புண்ணாக்கு பருத்தி கொட்டை செலவு பண்ணணும்.
செலவு பண்ணணும். செலவு பண்ணாதான் மாடுன.
ஆமாம்.
தென்காசி வியாபாரி.
ஆமா,
இது நாட்டு மாடு கிராஸோ?
இரு பிளாட்டு இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வாங்கியிருக்கோம்.
இரு பிளாட்டு இருபத்தி அஞ்சு. பால் எவ்வளவு இருக்குது?
பால் நாலு மூணு ஏழு.
ஏழு லிட்டர்.
ஆமா, மாடு தலைத்து கிடையாது.
காம்பு எப்படி இருக்கு? காம்பு ஜம்முன்னு இருக்குதா?
நாலு காம்பு நல்லா இருக்கு. ஆ, ஜம்மன் இருக்கு.
ஆஹ் இதெல்லாம் உங்க ஊர் டீமா?
ஆமா, அப்புறம்
இருபத்தஞ்சுனா விலை எப்படி இன்னைக்கு?
இன்னைக்கு விலை நல்ல விலை.
வியாபாரிக்கு லாபம் தானா?
ஆமா,
மாடியா ஒரு ஏக்கத்துல இருந்த மாதிரி இருக்கு, என்ன காரணம்?
ஒன்றும் ஒரு ஏக்கம் கிடையாது, சும்மா வண்டியில இந்த மாடு.
அப்படியா? கண்ணுட்டி தனியா போயிட்டோம், கண்ணுட்டி தேடுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
சரி. ஆலங்குளம் வியாபாரி, கொம்பு இல்லாத மொட்டை மாடு, மூளை.
ஆமா, மூளை பால் ஒரு மூணு லிட்டர் கறக்கும் நேரம்.
எத்தனாவது ஈத்து?
ரெண்டாயிரத்து.
என்ன ரகம்? ரகம்னா
முட்டை முட்டை தான் சொல்லும் நொமலை.
மொட்டைன்னா எப்படி இருக்கும்? வெயிலுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? நம்ம ஏரியா
வெயில் கிடைக்காது, திராசு வெட்டு தான். போய் மேட்சா நமக்கு கொஞ்சம் சம்பளம் கிடைக்கும், அதுக்கும் நல்லா தீனி போட்டால் நல்லா இருக்கும். இருபத்தி ஏழு ரூபா சொல்லும்.
எவ்வளோனா கொடுக்கலாம்?
இருபத்தாறு ரூபான்னா
இருபத்தஞ்சு நாள் கொடுக்கலாம். இருபத்தஞ்சு எது?
இருபத்தஞ்சு கொடுக்க முடியாது.
ஏன்
அங்கே என்னதுண்ணா ஒரு ஆயிரம் ரூபா அடிச்சாலும் வித்துடலாம்.
மேய்ச்சல் எப்படி இருக்கும்? மேய்ச்சலுக்குலாம் நல்லா இருக்குமா?
ஆ நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், இளைக்காது.
சந்தைக்கு வந்த அருமையான மாடு. அண்ணாச்சி எவ்வளோ எவ்வளோ ரேட்டு? விற்காம போகுதா? எவ்வளோ சொன்னீங்க? சொன்னவள நாலு நாலு எட்டு பால்.